அமெரிக்காவின் பென்சில்வேனியாவில் ஒரு சராசரி வீட்டு பூனையின் எடைக்கு சமமான எடையுள்ள கனமான கத்தரிக்காய் ஒன்று காய்த்துள்ளது. வழக்கமான கத்தரிக்காயை விட 12 மடங்கு பெரியதாக இது வளர்ந்துள்ளது. உலகின் மிகப்பெரிய கத்தரிக்காயாக பதிவாகியுள்ள இது 3.969 கிலோ எடையை கொண்டுள்ளது. ஹரிசன் நகர குடியிருப்பாளர் எரிக் கன்ஸ்ட்ரோம் என்பவராலேயே இது வளர்க்கப்பட்டுள்ளது. அவர் குறிப்பாக 3 ஆண்டுகளாக கத்தரிக்காய்களை வளர்த்து வந்தாலும் பொதுவாக ராட்சத மரக்கறிகளை பயிரிடுவது நீண்ட காலமாக தனது ஆர்வமுள்ள முயற்சியாக இருந்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். எனக்கு போட்டித்தன்மை வாய்ந்த வளர்ப்பு அனைத்தும் 2 தசாப்தங்களுக்கு முன்பு ராட்சத பூசணிக்காயோடு தொடங்கியது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நான் பல ஆண்டுகளாக போட்டித்தன்மையுடன் பல்வேறு மரக்கறிகளை பயிரிட்டுள்ளேன், கத்தரிக்காய் முதல் சீமை சுரைக்காய் வரை என அவர் குறிப்பிடுகின்றார். கடந்த ஆகஸ்ட் 19ஆம் தேதி கின்னஸ் அமைப்பின் அதிகாரிகள் அந்த கத்தரிக்காயை ஆய்வு செய்தனர். அதன் எடையை உறுதி செய்த அவர்கள் உலகின் மிகப்பெரிய கத்தரிக்காய் என அதை அங்கீகரித்தனர். இதையடுத்து அது கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறுகிறது. முன்னதாக 3.778 கிலோ எடை கொண்ட கத்தரிக்காயை உலகின் மிகப்பெரியது என கின்னஸ் அமைப்பு அங்கீகரித்திருந்தது. அந்த சாதனை இப்போது முறியடிக்கப்பட்டுள்ளது. உலகிலேயே மிகப்பெரிய கத்தரிக்காயை நான் உற்பத்தி செய்தேன் என்பது எனக்கு பெருமையாக உள்ளது என்கிறார் எரிக் கன்ஸ்ட்ரோம்.